வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேல்யூ கிளச் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. அதற்கான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைக்கான முழு தகவலை பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 27 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி, அது மட்டும் இல்லாமல் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 17,500 ரூபா நமக்கான ஸ்டைஃபண்டாக இருக்கும். அதாவது டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 17,500 ரூபா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1000 ரூபாய் அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. டோட்டலாக நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500 ரூபா வரைக்கும் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம், செட்டிப்பேடு, திருவள்ளூர், மாதாவரம், அயனாவரம், குரோம்பேட், பூந்தமல்லி, படப்பை மற்றும் தாம்பரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா Aadhaar card, update resume, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இலவச வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.